RCB fan's எல்லாரும் ரொம்ப மன வருத்தமாக இருப்பீங்க. ஏன்னா இந்த வருஷமும் நம்மளால கப் அடிக்க முடியல அப்படின்னு ரொம்ப மன வருத்தமாக இருப்பீங்க. கவலைப்படாதீங்க. ஏன்னா CSK fan's நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் CSK fan's எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட் தயார் பண்ணிருக்கோம். என்ன தெரியுங்களா? கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணுங்க, இது வந்துடுறேன். வெயிட், அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அது என்னன்னா கப்பு இல்லைன்னு ஃபீல் பண்ணுறீங்க. உங்களுக்காக சிஎஸ்கே ஃபேனா சிஎஸ்கே ஃபேன்ஸ் சார்பாக உங்களுக்கு நான் கப்பு தரேன். இந்த கப்பை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கொண்டாடுங்க, சரிங்களா? அதுக்காக ரொம்ப ஃபீல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த கப்பு உங்களுக்கு இது கிடைக்கிறது உங்களுக்கு பெருசு. ஏன்னா நீங்கள் எந்த வருஷமும் கப்பு அடிக்க போகிறதில்ல. அதனால் இந்த கப்பை வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க. ஒன்றுக்கு ரெண்டு கப்பு இருக்குது, சரிங்களா? நீங்கள் எத்தனை கப்பு வேணால் கேளுங்க, நாங்கள் நாங்கள் தரோம். இதை வச்சு சந்தோஷம் சந்தோஷமாக கொண்டாடுங்க, ஓகேவா? அதுக்காக வந்து ஐபிஎல் ட்ராஃபி அடிச்சலான்ட்டு கனவுல கூட நினச்சி பார்க்காதீங்க. இப்படி நான் பண்ணதுக்கே என்னை ரொம்ப மன்னிச்சிடுங்க. RCB fan's எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க. நான் பண்ணது எதுக்காக பண்ணேன்னா, சில தற்கூரி ஃபேன்ஸ் இருக்காங்க RCB யில். அந்த தற்கூரி RCB ஃபேன்ஸுக்காக மட்டும்தான் இது நான் பண்ணேன். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப ஆடிட்டாங்க, கொஞ்ச நஞ்சம் இல்லை, ரொம்பவே ஆடிட்டாங்க. அந்த பயலுக்காக, அந்த RCB தற்கூரி ஃபேன்ஸ், சில தற்கூரி RCB ஃபேன்ஸுக்காக மட்டும்தான் இப்படி நான் பண்ணேன். மற்றபடி RCB fan's, உண்மையான RCB ஃபேன்ஸுக்கு நான் பண்ணல. எனக்கு வந்து RCB தோத்தது மன வருத்தமாக கஷ்டமாக தான் இருக்குது. அதுவும் விராட் கோலி அழுவுறதுலாம் பார்த்தா என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றும் தெரியல. சிரிக்கிறது கோச்சிக்காதீங்க, எனக்கு சிரிப்பு வருது. விராட் கோலி ரியாக்ஷனை பார்த்தா சிரிப்பு வருது. நம்ம போன மேட்ச் சிஎஸ்கேல என்ன பண்ணார், இப்படின்னாரு, இப்படி இப்படி அது அதுதான் நினச்சாலே எதுக்கு அது ஓவர் ஆட்டிடியூடு, அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்ல. மூடின்ட்டு நான் எதுவும் எனக்கு பேச வருது, நான் எதுவும் பேசலை. இந்தியா வேர்ல்டு கப்பில் வந்து ஒழுங்காக விளையாடுனா அங்கேயும் நான் வச்சு செய்வேன். ஏன்னா எவன் என்னென்னவோ பேசுகிறானோ, என்ன பேசுகிறானோ, ஏய் நீங்கள் இப்போ வந்து RCB தான் இப்படி பேசுறீங்க, இதை ப்ளூ ஜெர்சி போயிட்டு வந்தால் அப்போ கொண்டாடுவீங்களா அப்படின்ட்டு. அங்கேயும் ஒழுங்காக விளையாடலன்னா யார் விளையாடலன்னா கேள்வி கேட்போம். நான் ஒரு ஃபேனாக நான் பேசுவேன். அதனால என்னை வந்து யாருமே வந்து எதுவும் சொல்லக்கூடாது, எதுவும் அது உங்கள் இஷ்டம். நான் எப்படி வந்து இப்போ RCB பற்றி பேசுகிறேனோ, எப்படி நான் குறை நிறைவெல்லாம் சொல்கிறேனோ, அதனால உங்களுக்கு கமெண்ட்டை நீங்கள் பதிவு பண்ணுங்கள், அது தப்பு இல்லை. ஆனால் தப்பாக தான் பதிவு பண்ணக்கூடாது. அப்படி தப்பாக பதிவு பண்ணிங்கன்னா நானும் தப்பாக தான் பேசுவேன். யாரை பற்றி நீங்கள் யாரை பற்றி பேசுறீங்களோ அவங்கள பற்றி. நான் நீங்கள் யாரை பற்றி பேசுறீங்க, RCB பற்றி. அந்த RCB பற்றி நான் தப்பாக பேசுவேன், நீங்கள் பேசுனீங்கன்னா நான் பேசுவேன். அதனால் கவலைப்படாதீங்க. இந்த வருஷம் இல்லை, எந்த வருஷமும் கப் அடிக்க மாட்டீங்க. இது என்னோட சபதமாக கூட எடுத்துக்கங்களேன். அது நான் யாருக்கு சொல்கிறேன்னா, தற்கூரி ஆர்சி RCB fan's மட்டும் சொல்கிறேன். யாருக்கு? தற்கூரி சில RCB ஃபேன்ஸுக்கு மட்டும்தான். உண்மையான RCB ஃபேன்ஸ் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக கப்பு அடிப்பீங்க, சரிங்களா?